ரெண்டு வருஷம் ஆச்சு.
அதையுமே இங்கே ஆய்வு பண்ணிக்கு வர சொல்லி விருப்பம் தெரிவித்தேன். ஆனால் ஆறு மணிக்கு மேலே அவர் வர சொன்னதுனால இந்த இருட்டில் வந்து பார்க்க வேண்டியதுனால இது திருப்பூர் மாவட்டம் குங்குமப்பாளையம். ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாகவே இவருக்கு ஒரு பாயிண்ட் தேர்வு செய்து கொடுத்துருந்தேன்.
இது குங்குமப்பாளையம் தானே?
அதில் பொருள் போடாமல் வேறு ஒரு இடத்துல பொருள் போட்டுக்கிட்டார்.
ஃப்ளைட்டு பறக்க
ஃப்ளைட்டு போகுது. அது காமிக்கிறீங்களா?
இங்கே வாங்க ஐயா, நீங்கள் வேறு. சரி, இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணி ரெ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அடையாளம் வச்சாடா இதுக்கு நேராக மேற்க இருக்குது.
ம். அது என்ன
அதுக்கு நேராக கிழக்கத்தான் நம்ம இப்போ பார்த்த ஸ்கேனு அடையாளம் வந்திருக்கு. சரியா?
ஆமாங்க.
ஏறக்குறைய அதுக்கு நேராக கிழக்கு தானே?
அதுக்கு நேராக கிழக்குது.
நான் கேட்டதுக்காக சொல்ல வேண்டாம், நேராக கிழக்க.
இல்லைங்க, நேராக கொஞ்சம்
இப்போ அங்கே க இன்றைக்கி இப்போ பார்த்த முதல் ஸ்கேனுக்கும் நம்ம ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ண பாயிண்ட்டுக்கு இடையில இப்போ ஸ்கேன் பண்ணுறோம். இதில் எப்படி ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம்.
வெளிச்சமாக வந்திருந்தா தோட்டத்துல பார்த்து தோட்டத்துல எல்லாம் பைப் நிறைய இருக்கு.
இது வந்து மூணாவது ஸ்கேன் மே மேற்கு ஓரத்துக்கு வந்தாச்சு.
அது இந்த
நம்ம ரெண்டு ஸ்கேன்லேயும் அந்த ஏற்கனவே வைச்ச அடையாளத்துக்கு நேராக கிழக்கு மேற்க ஒரு பாறை சரம் கிடக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் அடிஷ்னலாக கொஞ்சம் தெற்கு தள்ளி ஒரு பாயிண்ட் அமையுது.
ம்.
ஸோ ஒரு சரம் இதில் வந்து கிடக்கு மேற்கு கிழக்க.
ம்.
ரொம்ப சுமாரான சரம் தான். ஆனால் இருக்கிற பாறை வடக்கையும் ரொம்ப மோசம், தெற்கையும் ரொம்ப மோசம்.
ம்.
நடுமத்தில் மட்டும் ஒரு ஒரு பிரேக்கு கிடக்கு.
இன்று பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அறநூறு அடிக்குள்ள ஒரு சுமாரான ஒரு பிரேக் காணப்படுது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு முந்நூற்றம்பது அடி ஆழம் மற்றும் அறநூறு அடி ஆழத்துக்குள்ளே சுமாரான ஒரு அடையாளம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் வைக்கலை. இது ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்த ஸ்கேன் ரிப்போர்ட் அது. அதில் அறநூறு அடிக்குள்ளேயும் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு அடிக்குள்ளேயும் அப்படியே ரெண்டு பிரேக்கு ரொம்ப சுமாரான பிரேக் காணப்படுது. இன்றைய நிலையில் இவங்க வந்து அறநூறு அடி ஆழம் தான் பொருள் போடுவாங்க. அதனால் இன்றைக்கு பார்த்த ஒன்றாவது ஸ்கேனு, ரெண்டாவது ஸ்கேன், ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்த ஸ்கேன் அடையாளம், இந்த மூன்று பாயிண்ட்டும் தேர்வு.